வணக்கம் நண்பர்களே. பாரிஸ் என்பது எந்த நாட்டின் தலைநகரம் ஆகும்? ஆ ஜெர்மனி, ஆ ஹங்கேரி, இ பெல்ஜியம், இ பிரான்ஸ். இது நாலு தெரியுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. ஓகே, விடையை பார்ப்போமா? இ பிரான்ஸ் தான் சரியான விடை. இது உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு பிரான்ஸ் பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.